வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்று ராமர் கோவில் திறப்பு விழா நடக்குது பார்த்தீங்களா? இந்த திறப்பு விழாவில் பொது இடங்களில் வந்து நேரலையாக ஒளிபரப்பக்கூடாது, பொது இடங்களில் நேரலைக்கு தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சொல்கிறாங்க. இதனை எதிர்த்து பாஜக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் அவசர வழக்காக விசாரிக்கணும், பொது இடங்களில் நேரலையாக ஒளிபரப்பு வந்து பண்ணலாம், லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேஸ் வந்து போடுறாங்க. அந்த கேஸில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, தனியார் மண்டபங்கள், தனியார் அறக்கட்டளை வச்சிருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்து நேரலையில் ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னா காவல்துறை கிட்ட வந்து அனுமதி வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. காவல்துறை அனுமதியே கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவில் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த ஹியரிங் வந்து நடக்குது நேற்று. நீதிமன்றம் ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனியார் மண்டபங்களா இருக்கட்டும், இல்லை தனியார் அறக்கட்டளை நடத்தக்கூடிய கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோவில்கள் எல்லாம் நேரலையில வந்து ராமர் கோவில் திறப்பு விழாவை நடத்துவதற்கு காவல்துறையுடைய அனுமதி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பை வந்து கொடுக்குது. இந்த தீர்ப்பை பாஜகவினர் நேற்று வந்து செம்மையா வந்து கொண்டாடினாங்க. உடனே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு மெசேஜ், அவசர மெசேஜை பாஜக தொண்டர்களுக்கு அனுப்புறாரு. ஷார்ட்டா ஒரு மூணு நிமிட வீடியோ எடுத்து அனுப்புறாரு. நீதிமன்றத்தில் நாங்கள் கேஸ் போட்டோம், அந்த கேஸில் நமக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைச்சிருக்கு, காவல்துறையுடைய அனுமதி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சொல்லியிருக்காரு. அதனால வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் மண்டபத்தில் ராமர் கோவில் திறப்பு விழாவை நேரலையில் வந்து ஒளிபரப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாரு. அந்த வேண்டுகோளை ஏற்று பாஜகவினர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்கள் மண்டபத்தில் நேரலையாக ஒளிபரப்பை வந்து பண்ணி நேரலையில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி எல்லாரும் வந்து கொண்டாடினாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் எங்கே வந்து இதை நேரலையில் பார்த்துருக்காரு அப்படின்னா, அதுதான் இப்போ டாபிக். எங்கே தெரியுமா? கோபாலபுரம் இருக்கு பார்த்தீங்களா, திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீடு கோபாலபுரத்தில் இருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெருமாள் கோவில் இருக்கு. கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபாலசாமி திருக்கோவில்ல அண்ணாமலை அவர்கள் வழிபாடு நடத்தி பாஜகவினர் ராம பக்தர்கள் கூட பெரிய ஸ்கிரீன் அமைத்து பாலராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யக்கூடிய நிகழ்வை பார்த்திருக்காரு, பிறகு வழிபாடு நடத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமர் எந்த காலேஜில் என்ஜினியரிங் படிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமர் பால விவகாரத்துல திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசினாரு. இப்ப திமுக அரசாங்கம் நேரலையில வந்து இதை வந்து பார்க்கணும், ராமர் கோவில் திறப்பு விழாவை பார்க்கணும் அப்படின்னா காவல்துறையுடைய அனுமதி வேணும் அப்படின்னு திமுக அரசாங்கம் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பொது இடங்கள்ல இதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவதற்கு தடை வந்து விதிச்சாங்க.
அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்துடைய தீர்ப்பை உடனடியாக வாங்கி பிறகு கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இதை வந்து பார்த்திருக்காரு அப்படிங்கிறத சொல்லும் போதே கெத்தா இருக்கு, அண்ணாமலை கெத்து தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க, திமுகவினர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து இருக்கு. அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு வீடுகளில் மாலை விளக்கு வந்து நிறைய பேர் வந்து ஏத்துனாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு புகைப்படம் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. ஸோ அந்த புகைப்படத்துக்கு எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட லைக்ஸை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசியல்வாதிகளில் ஒரு புகைப்படத்துக்கு இவ்வளவு லைக்ஸ் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக அண்ணாமலை தான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இயக்குனர் ப ரஞ்சித் இருக்காரு பார்த்தீங்களா, நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து கற்பூரம் வந்து ஏத்தலை அப்படின்னா நம்மளெல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க, ஸோ அப்போ அந்த நிலைமையில இருக்கும், அப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு சொல்லிட்டு ப ரஞ்சித் அவர்கள் விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனம் தொடர்பாக அண்ணாமலை கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது பேரு போன நடிகர்கள், அதாவது மார்க்கெட்டில் இல்லாத நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள், இவங்க பேசுறதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லி என்னுடைய டயத்தை வந்து வேஸ்டாக்க நான் வந்து விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரே வார்த்தையில் ப ரஞ்சித் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ இந்த டாபிக்கு நேற்று அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருந்துச்சு. உங்களுடைய பார்வை என்ன? அண்ணாமலை அவர்கள் கோபாலபுரத்தில் ராமர் கோவில் திறப்பு விழாவை வந்து நேரலையில் வந்து பார்த்தாரு பார்த்தீங்களா, பெரிய ஸ்கிரீன்ல. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். அடுத்து பிரைம் மினிஸ்டர் மோடியின் தரமான சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பாஜகவுக்கு கோவில் கோவில் கோவில், மதம் மதம் மதம், இது மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சில பேர் விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஆனால் நேற்று ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. காலையில பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து மாலை வரைக்கும் அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு மோடி அவர்கள் அயோத்தியில இருந்தாரு. அது முடிஞ்ச கையோட பார்த்தீங்க அப்படின்னா டெல்லிக்கு போயிட்டாரு. டெல்லியில மிக முக்கியமான மீட்டிங் என்ன தெரியுமா? பிரதான் மந்திரி சூரியோதயா திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் லான்ச் பண்ணுவதற்கு இப்ப முடிவுல இருக்காங்க. அநேகமா இப்ப இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கலாக போகுது பார்த்தீங்களா, இந்த இடைக்கால பட்ஜெட்ல இது குறித்த அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். பிரதான் மந்திரி சூரிய உதயா திட்டம், சூரியோதயா திட்டம் அப்படிங்கிறது அதனுடைய பேரு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு கோடி வீடுகளில், ஒன் குரோர் வீடுகளில் மாடியில சோலார் பேனல் அமைப்பது தான் இதற்கான முடிவாம். சோலார் பேனல் அமைக்க போறாங்களாம், ஒரு கோடி வீடுகளுக்கு மேல ஃப்ரீயா அமைக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி அமைக்கிறதுனால ஏழை மற்றும் நடுத்தர ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய செலவை வந்து குறைக்க முடியும். மின் கட்டணம் சோலார் பேனல்லாம் வந்துருச்சு அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி பில்லே அவ்வளவா வராது. அப்போ இது மக்களுக்கு நல்ல ஒரு பயனை கொடுக்கும் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு ஆய்வு கூட்டம், இந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு டெல்லிக்கு போயிட்டாராம் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். அப்ப ஆன்மீகம், அரசியல் ரெண்டையும் சரிசமமாக பிரைம் மினிஸ்டர் பார்க்கிறாரு அப்படிங்கிறது உறுதியான தகவல். அதனால தான் அவருடைய பாப்புலாரிட்டி இவ்வளவு பீக்கில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.